Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல காராச்சவு தாங்க செய்ய போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியாக சூப்பரான டேஸ்ட்டில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செய்யலாம். பேக்கரியில் வாங்குற மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து தட்டி எடுத்துக்குவோம். இது வந்து முழு மிளகாய் போட்டோம்னா சரியாக வராது, கடிபடும். அது மாதிரி ஆயிலில் இருந்தாலும் வெடிக்கும். அதனால் வந்து இது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஜீரகம், இதையும் 1 2 அதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து 2 பவுல் அளவு நான் வந்து ஒரு பவுல் ஃபஸ்ட்டு போட்டாச்சு. இன்னொரு பவுலும் 2 பவுல் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஆக மொத்தம் 1/2 கிலோ கடலை மாவு. அடுத்தது ஒரு அரை பவுல் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலுக்கு கா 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 அளவு வந்து கா பவுல் அளவு அரிசி மாவு சேர்த்தா சரியாக இருக்கும். அதனால நான் வந்து 2 பவுலுங்கிறனால அரை பவுல் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தாச்சு. நல்லா ஹீட் பண்ண ஒரு 4 கரண்டி ஆயில் ஊற்றிக்குவோம். இந்த ஆயில் நம்ம ஏன் சேர்க்குறோன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால இந்த ஆயில் நல்லா கொதிக்க வச்சு இதை ஊற்றிக்குவோம். அடுத்தது நம்ம வந்து தட்டி வச்சுருக்க மிளகு சீரகம் ரெண்டையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்குவோம், உப்பு சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு அதையும் சேர்த்தாச்சு. ஆயில் நம்மளுக்கு சுடுங்கிறனால நம்ம கையை வச்சிடாமல் நம்ம ஸ்பூனாலேயே ஒரு டைம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு நல்லா நம்மளுக்கு இந்த காராச்சவுக்கு நல்ல ஒரு மணம் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து கடலை மாவு கொஞ்சம் இதாக இருக்கும், சின்ன குழந்தைய சாப்பிட்டாங்க கொஞ்சம் செரிமானம் ஆகிறதுக்கு இதாகும். அதனால இந்த மிளகு சீரகம் பூண்டெல்லாம் நம்ம சேர்க்குறனால ஒன்றும் செய்யாது, பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவு இந்த மாதிரி வந்து நீங்கள் மாவு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதே அளவில் இதே மாதிரியே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக பிணைஞ்சிங்கன்னா ஹார்டாக இருக்கும் காராச்சவு. உள்ளுக்கிற வந்து நம்ம அந்த உரலில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிக்கிட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு பிழியறதுக்கு கஷ்டம் இல்லாமல் வரும். இது மாதிரி இந்த மிளகு முறுக்கு பிழிகிறதுல தான் நான் இப்போ புளிய போகிறேன்.
இப்போ வந்து நல்லா ஆயில் வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகணும். இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து ஹார்டாக ஆயிரும் காராச்சேவு. நல்லா ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம அதிலே ஆயிலே நம்ம டைரெக்டாக நம்ம வந்து இதை பிழிஞ்சு விட வேண்டியது தான். நான் விறகடுப்பில் தான் இந்த டைம் இதை செஞ்சேன். பாருங்கள், இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மிருக்கு பிழிகிற மாதிரிலாம் இல்லை, நம்ம வேணுங்கிற ஷேப்பில் நம்ம புழிஞ்சிக்கிட்டோம்னா நம்ம அதை உடச்சி விட வேண்டியது தான். நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக அந்த காராச்சேவு இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த சைடு நல்லா அந்த பபுள்ஸ் அடங்கினோன்னே திருப்பி போடணும். உடனே திருப்பி போட்டுறாதீங்க. இதே மாதிரியே நல்லா வேகணும். பாருங்கள், நல்லாவே ஆயில் நல்லா நம்மளுக்கு அந்த பபுள்ஸ் ஃபுல்லாகவே அடங்கிருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு இந்த காராச்சேவு. இப்போ நம்ம எடுத்துக்குவோம். நல்லா ஆயிலை நல்லா நம்ம வந்து வடிச்சிட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். எடுத்தாச்சு. நான் ஒரு பேட்ச் எடுத்துட்டேன். அடுத்த பேட்சும் இதே மாதிரி நல்லா ஆயில் ஹீட் ஆனோன்னா நம்ம வந்து இதே மாதிரி நம்ம பிழிய வேண்டியது தான். நான் ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கிட்டேன்னா இது ரெண்டாவது பேட்ச்சு. இதே மாதிரியே நம்ம பிழிய வேண்டியது தான். ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது, நம்ம ஈஸியாக தான் இருக்கும். இதே மாதிரியே நம்ம பிழிய வேண்டியது தான். பாருங்கள், ரெண்டாவது பேட்ச்சு நான் எடுக்க போகிறேன். ரெண்டாவது பேட்சும் எடுத்தாச்சு. இந்த காராச்சேவும் நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸை நம்ம வந்து கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் சரி, வீட்டில் தீனி கேட்குற பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கும் சரி, இது நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம வீட்டில் நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா அது ஒரு நம்மளுக்கு மன திருப்தி. பாருங்கள், நான் எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன். எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஒரு அரை கிலோ மாவு தான் சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோவும் ஒரு 200 கிராம் சேர்த்து ஒரு 700 கிராம் அளவு தான் நான் மாவு சேர்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து 2 கிலோ கிட்ட வந்து காராச்சேவு எனக்கு கிடச்சது. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. நம்ம வீட்டில் செஞ்சால் அது ஒரு நம்மளுக்கு கூடுதலாகவும் கிடைக்கும், அது ஒரு திருப்தியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ காராச்சேவு வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியான சூப்பரான காராச்சேவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு காராச்சேவு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான காராச்சேவு, சூப்பரான காராச்சேவு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் உடச்சா எப்படி உடையுதுன்னு பாருங்கள். சும்மா நான் ஒரு விரலில் தான் அதை உடைக்கிறேன். எப்படி உடையுதுன்னு பாருங்கள். நல்லா இது கிட்டத்தட்ட 15 நாள் வரைக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம் நம்ம வீட்டில் செய்கிறனால. Thanks for வாட்சிங். Bye bye friends.